Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா பால் கறக்கிற வீடியோ தாங்க. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாப்புவுக்கு நான் கறந்து பழக்கிட்டு அவள் வந்து அதே மாதிரிக்கு கறக்க போகிறா. நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்த வீடியோ தான். அவளுக்கும் பழக்கி விட்டுறலாம். எதனால் அப்படின்னா இந்த மாடு கன்று போட்டிருக்கிறதுனால அந்த மாட்டுக்கு வந்து கண்ணுக்கு வந்து வயிறு ரொம்ப பால் விடணும். அதனால் வந்து அவள் கறந்து பழகுனா அப்படின்னா வந்து பால் அடக்குனாலும் வந்து பிரச்சனை இல்லை. ஸோ அவளுக்கும் கறந்து பழக்கி விட்டுறலாம். லீவு தான் வீட்டில் இருக்கா. நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாட்டை கறந்துக்கிறேங்க. இந்த மாட்டை கறந்தா அப்படின்னா வந்து பாப்பு பார்க்கட்டும் எப்படி கறக்குறாங்க அப்படின்னா, அப்புறம் அந்த மாட்டை அதே மாதிரி கறக்கட்டும். முதல்ல இந்த மாட்டை கறந்துக்கலாங்க. தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
முக்காலி, எண்ணெய், ஒரு குண்டா, அந்த குண்டால தண்ணி.
எதுக்காக எண்ணெய் அப்படின்னா வெண்ணெய் வந்து நெய் ஆயிடுச்சுங்க, அது பசையே இல்லை. அதனால வந்து பாப்பு இன்னைக்கு கறக்குறா அப்படிங்கிறக்காக விளக்கெண்ணெய் எடுத்து வந்தாச்சு.
அம்மா ஒரு டவுட்டுமா, எப்பவுமே நீங்கள் அந்த சைடு தானே வருவீங்க?
ஆஹா, இந்த சைடு தான் உட்காரணும். மாட்டுக்கு இந்த சைடு தான் உட்காரணும், சரியா?
எல்லா வீடியோலையும் இந்த சைடு உட்காந்துருக்கீங்க.
நம்மளோட இல்லை, ஆமாம், நம்மளோட ரைட் ஹேண்ட் வந்து மாட்டுக்கோட இந்த சைடு இருக்கணும், சரியா? அப்போ தான் வந்து நம்மளை உதைக்காது. ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா அடித்து சாணியை ஏதாச்சும் இருந்தால் கழுவிக்கணும்.
ஓகேம்மா.
அப்புறம் தண்ணியை வந்து நல்லா இப்படி தொடச்சிக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெய் மடியில் ஒட்டும். தண்ணி சொட்ட சொட்ட வந்து எண்ணெய் போட்டோம் அப்படின்னா மடியில் எண்ணெய் ஒட்டாது, சரியா?
அப்புறம் நம்மளுக்கு கறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும்.
எண்ணெயை அப்ளை பண்ணிக்கணும். எண்ணெயை அப்ளை பண்ணுறதுலையே வந்து பால் சரந்துக்கும். பார்த்தியா, இருக்க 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 காம்பு பெருசாகும் பார். பால் அதிகம் இருக்கிற மாடாக இருந்தால் ஃபாஸ்ட்டாக கறக்கணும். அப்போ தான் சிரவம் மாறாமல் இருக்கும். பால் கம்மியாக இருக்கிற மாடாக இருந்தால் நாம் வந்து
எப்படி வேணாலும் கறந்துக்கலாம்.
அப்படியெல்லாம் இல்லை, கறக்கணும். இல்லைன்னா பாலை வந்து அடக்கிக்கும் மாடு.
ஓ,
நெய்யை வெண்ணெயை விட வந்து விளக்கெண்ணெய் வந்து நல்லா பசப்பசப்பு தன்மை. கறக்க தெரியாதவங்கெல்லாம் விளக்கெண்ணெய் போட்டுக்கிட்டா மடிக்கு நல்லா பசையாக இருக்கும்.
இது ஏம்மா ஆடுது இன்னைக்கு புதுசா?
ஆமாம், கீழே உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தால் ஆடாமல் என்ன பண்ணும்?
நம்ம சேனல்லேயே எல்லாத்துக்கும் பிடிச்ச வீடியோ milking video தான்மா.
மாற்றி மாற்றி cow milking வீடியோவை கேட்குறீங்க.
இன்னைக்கு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன கறக்க சொல்லியிருக்கீங்க.
ஸ்கூல் லீவுங்க, வீட்டில் இருக்கா. இந்த டைம் வந்து கறந்தும் பழக்கி விட்டுறலாம். நீங்கள் கேட்டதும் நல்லதாக போச்சு. மாடும் கண்ணு போட்ட மாடு புது மாடு இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. அந்த மாடு வந்து ஆடாதுங்க, குழந்தைங்க கறந்தாலும் கம்முன்னு நிற்கும்.
ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அது கண்ணு போட்டிருக்கு, அதனால கம்மியாக தான் கறக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது ஆஹா அது என்னை உதைக்காது, பால் அடிக்காது.
நீ வீட்டில் இருக்க.
சவுப்பியை விட்டுடலாமாம்மா, கறக்கலாமாம்மா?
சவுப்பியெல்லாம் இல்லைடா, 2-3 நாளாகவே கறக்கிறது இல்லை.
நீ கறக்கிறது இல்லையா?
இந்த காம்பில் ரெண்டுலேயும் சுருக்கம் வந்துருச்சு பாரு.
ஆமாம்,
அதுக்குள்ளே அந்த ரெண்டு காம்புலையும் கறந்தா ஏதாச்சும் கொஞ்சம் நஞ்ச பால் இருந்தாலும் அந்த காம்பில் ஊறிக்கும்.
நம்ம மாட்டுகள்லேயே கருப்பு மாட்டுக்கு மட்டும்தான் நம்ம பால் அதுவாக ஒழுகும்.
ஆமாண்டா, கறக்க கறக்க சிறந்துச்சு அப்படின்னா அதுவாக ஒழுகும். கறக்க தெரியாதவங்க கறந்து கை வலிக்குது அப்படின்னா சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு வச்சோம் அப்படின்னா கை வலி இது வந்து சரியாயிரும்.
அவ்வளோலாம் எனக்கு வேணாம், என்னால் முடியிற அளவுக்கு தான் நான் கறப்பேன்.
சரி, இன்னைக்கு கம்மியாக கற, நாளைக்கு அதை விட அதிகமாக கற. அப்படியே ஒரு 4-5 நாள் கறந்து பழகுனீங்கன்னா
நான் இன்னைக்கு 1 லிட்டர் கறக்கிறேன்.
வீட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு கறந்துக்கலாம்.
சுருக்கம் நல்லாவே தெரியுது.
வீட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு கறந்து பழகிட்டா கூட ஆள் இல்லைன்னா வீட்டுக்கு கறந்துக்கிட்டு கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டுறலாம்.
அந்த கண்ணுக்குட்டி என்ன சின்ன கண்ணுக்குட்டியா? ஒரு நாள் அந்த கண்ணுக்குட்டி ஓட்டம் பிடிச்சி
அர்ஜென்ட்டுக்கு கறந்துக்கலாம்டா ஒரு நாளைக்கு. நீ ரெகுலராக கறக்க சொல்ல. சரி, இது ரெண்டுலேயும் இல்லை.
அது அப்ப இருந்து சொல்றீங்க. அது
அதில் இன்னும் ஒரு காம்பில் இருக்குது. ஒரு காம்பில் வந்து நான் கறந்து முடிச்சிட்டேன். இங்கே வேறு இதில் கம்மியாயிருச்சு, ஆனால் இதில் பால் இருக்குது.
எனக்கு எப்பவுமே இந்த சைடுக்கு வந்தால் இந்த ரெண்டு காம்பு தான் நல்லா வருது. அந்த ரெண்டு காம்பு என்னால் கறக்க முடியறதில்ல.
ஏன்னு தெரியுமா? ஒரு கை வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக கறந்துருக்கேன், ஒரு கை வந்து கம்மியாக கறந்துருக்கேன்.
ஆ,
அதனால ஒரே ஒரு காம்பில் மட்டும் பால் இருக்குது.
ஆனால் கருப்பு மாட்டிலம்மா நான் உட்காந்துருந்தேன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு காம்பு இருக்குது பார்த்தியா, அதை ஈஸியாக கறந்துடலாம்.
ஓ, அது எடுத்தது இருக்கிற காம்பு வந்து கறக்கறக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கையுட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி கறக்கிறதுனால நம்மளுக்கு கறக்கிறதுக்கு கொஞ்சம் வசதி இல்லாத மாதிரி இருக்கும். அது கறந்து பழகிட்டா எல்லாம் சரியாயிடும்.
ம்
அவ்வளவுதான், கறந்தாச்சு. நீ உன்னோட வெப்பன்ஸ் எடுத்துக்கிறியா?
ம்
பாப்பே, தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்தாச்சா? கறந்துருவியா?
ட்ரை பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு முக்காலியை சௌரியமாக போட்டுக்கணும். சௌரியமாக போட்டுட்டு வீட்டில் சௌரியமாக சாப்பிட்டுட்டு தூங்குற மாதிரி தூங்கிடணும்.
உட்காந்துக்கணும்.
தண்ணி வந்து மடிக்கு இறைக்கணும், கீழே இறைக்கக்கூடாது.
எவ்வளோ தண்ணிமா குடிச்சிட்டு வந்திருக்கே.
கழுவு, மடி தொட்டு தொட்டு கழுவி அப்புறம் காம்பை தேய். காம்பை தேய்ச்சி
இதில் இருக்கிற டஸ்ட்லாம் போகிறக்கு தானேம்மா.
தேய்ச்சினாலும் பால் சறந்துக்கும். தேய். 4 காம்பையும் தேய்.
அடுத்தது தண்ணியில் எடுத்துக்கணும்.
தண்ணியெல்லாம் எடுத்துடணும். அடுத்து
அடுத்தது வெண்ணெய், எண்ணெய்.
வெண்ணெய் இல்லை, விளக்கெண்ணெய். கையில் ஒரு ட்ராப் கையில் ஊற்று,
என்னம்மா வரவே மாட்டேது.
வரும். பாட்டில் அமுத்து, மடியில் அப்படி அப்ளை பண்ணு.
வலு வலு நாய்க்கிச்சுமா.
ஆயிக்கிச்சா?
ம்
ஒரே ட்ராப் ஊற்றி 4 காம்புக்கும் போட்டியா?
ம்
இன்னும் கொஞ்சம் ஊற்று.
போதும்மா.
போதுமா?
ம்
பாட்டில் மூடி வச்சிரு. Ready, action.
அம்மா
காம்பை வந்து கையை ஹோல்ட் பண்ணி ஒரு நிமிஷம் அந்த பெருவ கரெக்ட். கரெக்ட்.
கை வலிக்குதுமா.
ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
1 லிட்டராவது கறக்காம விட மாட்டேன்.
ஏய், கீழே கறந்து விடக்கூடாது, பார்த்து கரெக்டாக கறந்து விடு. பாப்பே
ம்.
கரடா, கை வலிக்குதா?
இன்னொரு தடவை எண்ணெய் போட்டுக்கலாமா?
ஆ போடு. பாலையும் தொட்டுக்கலாம்.
பால் எப்படிம்மா தொட முடியும்?
பாலை தொட்டுக்கிட்டோம்னாலும் பசையாயிக்கும்.
அப்படியே வழுக்கு வழுன்னு இருந்தது, ஈஸியாக கறந்துட்டேன்.
முடியலன்னா சொல்ல, நான் கறந்துக்கிறேன். பால் கீழே போகுதுடா. ஏத்தங்க, முடியலன்னா எந்திரி, நான் கறக்குறேன்.
இல்லைம்மா, ஒரு கோடு இருக்குமா, அந்த கோடு வரைக்கும் நான் தான்மா கறக்கணும். அம்மா வாம்மா. ஐயோ
கையை காமி.
பாவம், எவ்வளோ கறந்துருப்பேன்னா
பாலை எடுத்துக்கிட்டு தான் எந்திரிக்கணும். எந்திரிச்சோம்னா சரியா?
1 லிட்டர் கறந்துருப்பேனாம்மா.
1 லிட்டரு கம்மியாகாது, எச்சுதாகுது.
1 லிட்டருக்கு மேலே கறந்துட்டேன். நான் 2 லிட்டர் கரெக்ட் ட்ரை பண்ணுறேன்.
கையெல்லாம் வலிக்குதுங்க.
சரி ஓகே, கண்ணுக்குட்டி அவுத்து விடு. கண்ணுக்குட்டி குடிச்சதுன்னா அப்புறம் கொண்டா.
ஹாய் கண்ணுக்குட்டி. சார் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாருன்னு பார்த்தீங்களா? சார் இல்லை மேடம்.
பாப்பு பால் கறந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. பாய்.